வேக வச்ச முட்டையை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை ஒரு அஞ்சு நிமிஷத்தில் குயிக்காக சூப்பராக செஞ்சிடலாம். இது ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் ஏழு முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வேக வைக்கும் போது கல்லுப்பு போட்டு வேக வைங்க, முட்டை உடையாமல் நல்லா வரும். இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன், அதில் எண்ணெய் ஊற்றியாச்சு. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டாச்சு. அடுத்தது சீரகம் நல்லா தாராளமாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குங்க. நம்ம போட்டிருக்க சீரகம் நல்லா வறுபட்டு அந்த சீரகத்தோட மணம் நல்லா வெளியே வந்ததுக்கு அப்புறமா ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. சீரகத்தோட மணம் வந்ததுக்கப்புறமா வெங்காயத்தை போடுங்க. அப்போ தான் இந்த ரெசிபி நல்ல ஃப்ளேவராக சூப்பரான மணத்தோடு இருக்குங்க. இப்போ இதில் ஒரே ஒரு மிளகாய் வத்தலை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்குங்க. எல்லாமே ஒரு சூப்பரான ஒரு சுவையை கொடுக்கும். காரத்தை தாண்டி இதில் ஒரு மணம் வரும். நம்ம மிளகாய் வத்தல்லாம் போடும்போது சுவையாக இருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிடலாம். இந்த வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு இந்த ரெசிபி நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. நல்லா வதங்கிடுச்சு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆன உடனே இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள். இந்த மிளகை நான் வீட்டில் தான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். மிளகெல்லாம் வீட்டில் பொடி பண்ணி யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதை ஒரு ரெண்டு செகண்டு அப்படியே நம்ம பெரட்டி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்க்க போகிறோம். பாருங்கள், ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு முதல்ல மிக்ஸ் பண்ணி பாருங்கள். இந்த அளவு வந்து நாலு முட்டைக்கு கரெக்டாக இருக்கும். நான் ஏழு முட்டை நான் யூஸ் பண்ணுறதுனால இதில் கூட கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. எனக்கு கரெக்டான அளவாக இருக்கிறதுனால நான் சேர்த்துக்கல. இப்போ இதை நல்லா கொதித்து வரணும். நல்லா கொதிச்சிடுச்சுங்க. ஒரு கொதி வந்த உடனே ஒரு முறை நல்லா கலக்கி விட்டுருங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம வேக வச்ச முட்டையை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் திருப்பி போட்டுருங்க. மஞ்சக்கரு உள்ளே இருக்கிறது மாதிரி நீங்கள் இந்த மாதிரி திருப்பி வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கிறதுனால நமக்கு அந்த உள்ளே இருக்கிற அந்த முட்டையோட மஞ்சக்கரு வந்து வெளியே வரவே வராது. இப்போ நாம் இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இதை அப்படியே விட்டுருங்க ஒரு நிமிஷத்துக்கு. கரெக்டாக ஒரு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிடுங்க, இல்லட்டா உங்களுக்கு அடி பிடிச்சிரும். இப்போ இதை அப்படியே ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ அப்படியே எல்லாத்தையுமே நீங்கள் திருப்பி விட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு நிமிஷம் அதில் போடும்போது உங்களோட முட்டையோட மஞ்சக்கரு வந்து வெளியவும் வராது. அந்த மஞ்சக்கருவில் அந்த மசாலா எல்லாம் ஏறி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே திருப்பி விட்டதுக்கப்புறமா கருவேப்பிலையை இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்குங்க.
இந்த மாதிரி மேலே கருவேப்பிலையை எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இன்னும் ஒரு நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா அந்த கருவேப்பிலையோட வாசத்தோட ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை ஓப்பன் பண்ணும் போது பாருங்கள், அப்படி ஒரு மணம் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான Muttai masala ரெடி ஆயிடுச்சு. வெங்காயம் மட்டும் இருந்தால் போதுங்க, இந்த ரெசிபியை சூப்பராக செஞ்சிடலாம். நிறைய பேர் நான் போடுற வீடியோலாம் பார்த்துட்டு லைக் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த Muttai masala ஒன்று மட்டும் போதுங்க, நம்ம வெரைட்டி ரைஸுக்கும் வச்சு சாப்பிட்லாம். நெய் சாதம், சாம்பார் சாதம், அப்புறமா ரச சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இது சும்மாவே இந்த வெங்காயத்தை போட்டு அப்படியே பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம் சூடான சாதத்தில், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.